சூப்பராக தான் இருக்கு.
ம், நல்ல காத்து வரும்.
நீங்கள் அந்த பிள்ளைண்ட அம்மாவா?
அக்கா
அக்கா அதுதானே சக்கதை இல்லை.
அதுதான் அதுதான்.
அப்போ அம்மா வரலையா?
இல்ல,
ஆ, நீ சொன்னேடா அம்மா அப்பா.
அம்மா வரல. அம்மாண்டா நான் நினைச்சா நான் மாறி சொல்லிட்டேன் போல.
என்ன கதைக்கிறியாலும் தெரியாது என்ன போத.
இவர் என்ன கதைக்கிறாருன்னு தான் விளங்கல்.
ம் ம்
அம்மா நாங்கள் நினைச்சோமே அக்கா. இப்போ அம்மாண்டா நினைச்சேன், இங்கே வந்ததுக்கப்புறம் தெரியும் நீங்கள் அக்கான்ட்டு.
நான் தான் நான் அக்கா.
அக்கா
ஆ, அக்காண்டக்குள்ளே நீங்கள் நீங்கள் கல்யாணம் செஞ்சிட்டீங்க அப்படியோ?
இல்லை.
இனித்தா
இனித்தானோ? ஐயோ.
இப்ப இப்ப முப்பது வயது ஆகுது.
ஆனால் உங்களுக்கு
இனித்தா இருபத்தொன்பது வயசு.
சரி, அது இல்லை இல்லை, அது பைக்காது அது பைக்காது.
ஆ
சரி, முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வரும் போல.
அப்படி
சரி ஜி ஜி இருபத்தொன்பது வயசு.
இருபத்தொம்பதா?
ஆ
ஆ
ரெண்டைக்கு என்ன எந்த வயசோ?
ஆ ஆ
சரி, எனக்கும் இப்போ பார்க்குறாங்க பொம்பளை.
அப்ப பார்த்து பார்ப்போமோடா.
என்ன என்ன வ வயசண்டைக்கு காய்க்க தான் அவனுக்கு கவிதாஸ் என்ன சொல்ல என்ன.
அதுதானே. அப்புறம் என்ன,
ஆனால் இருபத்தொம்பது இவ போய் சொல்ல முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு கிட்ட வரும் போல.
உண்மையா இருபது.
நான் அதான் சொன்னேன் முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு.
தம்பி எத்தனை வயசு? இது எங்களை அக்கா.